யூடியூப் ஃபுல்லாக ட்ரெண்டாக இருக்கிற இந்த சம்மந்தி நம்ம செய்யலன்னா எப்படி? அதுக்கு ஒரு கப்பு மாங்காய், ஒரு கப்பு தேங்காய், ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒன்றரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, எட்டு காஞ்ச மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி சூடானதோ நம்ம இந்த தாளிக்க வச்சுருக்கிறோம் இல்லையா, எல்லாத்தையும் இதில் கொட்டி இதை ஒரு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கலாம். வதக்கின பிறகு இதுலேயே கூட எட்டு காஞ்ச மிளகாவையும் போட்டுட்டு கூடவே சின்ன வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம் வதக்கிட்டு இப்போ வந்து கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா ஒரு கப்பு தேங்காய் மாங்காய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு ஒரு கலரு கலரி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை இப்போ கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ நான் வந்து புதுசாக வாங்கின அம்மியில் தான் வச்சு அரைக்கிறேன். ஏன்னா நமக்கு இதுவும் டேஸ்ட்டான ஒரு பொருள். அது அம்மியில் அரைக்கும் போது இன்னும் டேஸ்ட்டாக அதிகமாகும். அம்மி இல்லாதவங்க மிக்சிலேயே அரைச்சி பாருங்கள். இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. அரைக்கும் போதே கொஞ்சம் அழகாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். நீங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.